ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் நியூ பாம்பன் பிரிட்ஜோட ஃபுல் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நிறையா புதிய அப்டேட்களோட இந்த வார வீடியோ வந்து செம்மையாக இருக்குதுங்க. அதாவது நிறையா ஒர்க் எல்லாமே போயிருக்கு. அது எல்லாத்தையுமே நான் வந்து இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுதான் வந்து ஃபுல்லாகவே காட்ட போகிறேன் ஒன் பை ஒன்னாக. ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு புதிய சேஞ்சுங்க. அதாவது கப்பல்கள் படகுலாம் போகிற இந்த ஒரு சென்ட்ரு பகுதியில் ஒரு கிரேன் வந்திருக்குங்க. எதுக்காக என்ன ஏது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு காட்சி நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யாராவது பாம்பன் பிரிட்ஜ் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம்.
இப்போ நம்ம இங்கேருந்து பார்க்குற ஸ்பாட் பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட் எவ்வளோ தூரத்துக்கு மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட் இருந்த இடத்துல, அதாவது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கேப் கிடந்துச்சு, எந்த தூணுமே இல்லாமல் பாலம் போட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இனிமேல் தண்டபாலம் அமைக்கிறதுக்கு அந்த இடத்துல நிறைய ஏதோ ஃபிட்டிங் பண்ணி அந்த இடத்துல பாலங்கள் போடுறதுக்கான அந்த தூண் வந்து கெட்ட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. மக்களே, இப்போ நம்ம பார்த்த கிளிப்பில் தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நான் வந்து ஆட் பண்ணிக்க இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த நாள் வந்து அந்த கிரேன் மூலியமாக ஏதோ வந்து ஒரு ஃபிட்டிங் பண்ணுறதுக்காக அந்த கிரேன்லேருந்து ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ அதை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வச்சுக்கிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாப் செக்மெண்ட், அதாவது இந்த இதுதான் வந்து கடலுக்குள்ளே மேலே வரப்போகுது. ஸோ இதை வந்து ஃபிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நல்லாவே பாருங்கள். இதை ஏன் ஃபிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து இதை ஃபிட்டிங்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி முடிச்சுட்டு இதை கொண்டு போய், அதாவது ஃபிட்டிங்கை பிரித்து கொண்டு போய் அங்கே போய் டாப் செக்மெண்ட்டில் போய் மாட்டுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன ஏது அப்படிங்கிறத நான் எல்லாமே இந்த ஒரு வீடியோலேயே கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த டாப் செக்மெண்ட் கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம் வாங்க.
மக்களை, இப்போ நம்ம ஆல்ரெடி லிஃப்ட்டை வந்து எவ்வளோ தூரத்துக்கு மூவ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற நம்ம போன வீடியோவில் பார்த்தோங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட் எவ்வளோக்கு மூவ் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது போன டைமை விட கொஞ்சம் தாங்க மூவ் ஆயிருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தாங்க வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது இந்த லிஃப்ட் டோட்டலாக உள்ளே வரும்போது அந்த கடலுக்கு நடுவில் வந்து நிறையா ஒர்க்லாம் பண்ண வேண்டியிருக்குங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். இந்த லிஃப்ட்டு எப்படி உள்ளே போகும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோலேயே பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இப்போ ஆல்ரெடி நம்ம இந்த பார்த்த ஃபுட்டேஜ் நினைக்காதீங்க, இது வேறு ஃபுட்டேஜுங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பில்லர் போடுறதுக்கு மண் எல்லாமே தோண்டிக்கிருந்தாங்க. அந்த பில்லர்களையும் பார்த்தீங்க அப்படின்னா கரையில் வந்து இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த பில்லர் எல்லாமே. இது வந்து முன்னாடி லிஃப்ட்டு வந்து இங்கே தான் ஒர்க் பண்ணிக்கிருந்தாங்க. அதுக்கு அந்த எல்லாமே கீழே நீங்கள் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பில்லர்லாம் போட்டு தான் லிஃப்ட்டை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ லிஃப்ட் அங்கே போனதுனால இந்த பில்லர் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பில்லர் வந்து எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்டவாளம் போடுறதுக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்டேஜ் மாதிரி அமைப்பாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த பில்லர்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு தான் வந்து இப்போ வந்து நீங்கள் பார்த்துருக்க இந்த மிதவைங்க, இந்த மிதவையில் வச்சு தான் ஒரு சின்ன நாட்டு படகை வச்சு அந்த கடலில் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு பக்கம் ஃபுல்லாகவே வந்து தண்டவாளங்கள் எல்லாமே ஃபிட் பண்ணி போட்டாங்க. ஸோ அந்த ஒரு பாலத்தில் நிறையா அதிகாரிகள் ஆய்வு பணிக்காக போயிட்டுருக்காங்க பாருங்கள். அங்கே போய் வந்து இப்போ வந்து எலக்ட்ரிக் போல்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸ் எப்படி போயிட்டுருக்கு, என்ன ஏதுங்கிறத பார்க்குறதுக்காக ரயில்வே ஆஃபீஸர்ஸ் நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பாலத்தில் போகிற காட்சியை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதை தான் நான் வந்து உங்களுக்கு இந்த ஒரு கிளிப் மூலியமாக காட்டியிருக்கேன் பாருங்க. ஸோ இதுக்கப்புறம் தாங்க ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வரப்போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இப்போ நம்ம இப்போ பேச போகிறது வந்து எல்லாமே கரெக்டாக கேளுங்க. ஏன்னா வந்து அடுத்த கட்ட வேலையே வந்து முக்கியமான வேலைகளை அதுதான் வந்து நடக்க போகுது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் முன்னாடியே பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த டாப் செக்மெண்ட்டில் ரெண்டுமே ஃபிட்டிங்கில் இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணதை ரிமூவ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது ஃபிட்டிங்கை பிரித்து வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நிறையா ஃபிட் பண்ணி வச்சிருந்ததை நம்ம முன்னாடி வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். பட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபிட்டிங்ஸை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த டாப் செக்மெண்ட்லாம் போய் அங்கே போய் மேலே ஃபிட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்து ஃபிட் பண்ணி செக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம வந்து போக போக வீடியோவில் பார்க்கலாம். பட் அதுதான் உறுதியான விஷயம் அப்படின்னு நமக்கு வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்து எதுக்காக பிரித்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரு பிரிட்ஜில், அதாவது பழைய பாம்பன் பாலம் இருக்கிற இடத்துல இந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கப்பல்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய விசைப்படகுகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த பழைய பாலம் வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறமா தான் இதை கடந்து தான் போகும். அதாவது தெற்குலேருந்து வடக்கு, வடக்குலேருந்து தெற்கு வந்து நிறையா படகுகள் போகிற காட்சிகளை நம்ம ஏகப்பட்ட வீடியோஸில் பார்த்துருப்போம். ஆனால் இனிமேல் அதை வந்து பார்க்க முடியாத ஒரு சம்பவமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நடுக்கடலில் அந்த பாலத்தோட நடுவுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கிரேனை வந்து உள்ளே வச்சுட்டாங்க. அதாவது இந்த கிரேன் தான் வந்து ஃபில்லர் போடுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஃபில்லர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் பார்த்தாலே தெரியுமேங்க, ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். ஒரு மிதவையில் ரெண்டு நாட்டு படகோட உதவியில் எப்படி வந்து கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அந்த பில்லர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நடுக்கடலில் பில்லர் போட்டு ஒரு ஸ்டேஜ் மாதிரி அமைச்சு தான் வந்து இந்த லிஃப்ட்டை உள்ளே மூவ் பண்ணி கொண்டு வர்றதுக்கான வேலைகள் நடக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த கிரேன் பாருங்கள். இந்த கிரேன் வந்து கிட்டத்தட்ட எங்கே இருந்துச்சு அப்படின்னா இந்த கட்டடத்துக்கு பக்கத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நடுக்கடலுங்க இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கப்பல்கள்லாம் போகுது அப்படின்னா நிறையா எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆழமான ஒரு பகுதி. இந்த இடத்துல வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஃபில்லரை வந்து உள்ளே வந்து நம்ம நிறுத்த முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து அவங்க சர்வே பண்ணி எல்லாமே பண்ணதுக்கப்புறமா தாங்க வந்து அந்த ப்ராசஸே பண்ண முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கடலோட நீரோட்டமும் அதிகமாக இருக்குங்க. அதாவது கடல் வந்து வெதர் ரிப்போர்ட் மாறும்போது அதோட கடலோட ரஃப்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். எப்போதுமே வந்து அமைதியாக இருக்காது. கால சூழ்நிலைகள் மாறும்போது அந்த கடலோட வேகமும் அதிகமாக இருக்கும், நீரோட்டமும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய கிரிட்டிக்கல் ஒர்க்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அந்த மிதவையை வந்து எப்படி வந்து மூவ் பண்ணி கொண்டு வந்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள்.
இப்போ வீடியோவில் இருக்கிற நாய்ஸ் வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம், காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அவங்க லேபர்ஸ்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஒர்க்கு தான் இதெல்லாம். அதாவது நீரோட்டமும் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல அந்த மிதவையை கொண்டு வர்றது ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். இங்கே பாருங்கள், அங்கே ஒரு சின்ன ஒரு ஃபைபர் படகு வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து இதை தாண்டி கொஞ்சம் கவனமாக வரணும், அதையும் பார்ப்போம். இனிமேல் நிறையா முக்கியமான வேலைகள்லாம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். மெயினான ஒர்க்கே இதாங்க. இந்த லிஃப்ட் உள்ளே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா நடுக்கடலில் இந்த இடத்துல வந்து அதிகமாக நீர் ஓடிட்டு இருக்குங்க. அதாவது கடலோட நீரோட்டம் அதிகமாக இருக்கும், ஆழம் அதிகமான பகுதி, ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஒர்க் இருக்குங்க இந்த இடத்துல. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ அதை பற்றின மேலும் தகவல்கள் தெரியணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு போட்டு போயிட்டு இருக்கு. மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்க முடியும். அதாவது இப்போ நம்ம பார்க்குற இந்த ஒரு வேலையே வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா வந்து அந்த லிஃப்ட்லாம் உள்ளே வர்றதுக்கு இந்த இடத்துல ஃபில்லர் போடணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபில்லர் போகிறதுக்கான திங்ஸ் எல்லாமே வந்து நடுக்கடலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அந்த ஃபில்லரை வந்து கடலுக்குள்ளே, அதாவது அந்த ஆள் கடலுக்குள்ளே இறக்கி அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த ஆழம் இருக்குது, எவ்வளோ டெப்த் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மெஷர்மெண்ட்லாம் பண்ணி அவங்க வந்து பாலம் போகிறதுக்கு அந்த ஃபில்லர் எல்லாமே செட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ மூலியமாக வந்து இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா ஒரு ஆளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல பதிவோட நல்ல ஒரு அப்டேட்டோட அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். டாடா, பை பாய். உங்களிடம் இந்த விடைபெறுகிறது Nihal Lifestyle.